அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, யாருமே அதிகமாக பேசாத ஒரு ஸ்டாக் பற்றி தான் பேச போகிறோம். அந்த stock Finolex pipes and fitting. நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற நபராக இருந்தால் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவில் கடைசியில் எந்த ப்ரைஸில் வாங்கலான்ற சஜஷனும் சொல்லியிருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த கம்பெனி பேசிக்காக PVC pipes and fittings manufacturing பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டாக்கு இப்போது கரண்ட்டாக 317 ருபீஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல்ஸ் டீட்டெயில்ஸ்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனியோட பிஇ ரேஷியோ 41.60வாக இருக்குது. செக்டார் பிஇ 70.20வாக இருக்குது. Price to book value 3.5 times. Market cap 19,709.4 கோடியாக இருக்குது. இபிஎஸ் பார்த்தீங்கன்னா 7.36ஆக இருக்குது. ஃபேஸ் வேல்யூ 2 ரூபா. இந்த கம்பெனியோட ரெவன்யூ டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, ஃபினான்ஷியல் இயர் 2024இல் 4500 கோடியாக இருக்குது. இதுக்கு முந்தைய வருஷம் 2023இல் பார்த்தீங்கன்னா 4520 கோடியாக இருக்குது. ஆனால் நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல க்ரோத் இருக்குது. ஃபினான்ஷியல் இயர் 2023இல் பார்த்தீங்கன்னா 251 கோடியாக இருந்த நெட் ப்ராஃபிட்டு ஃபினான்ஷியல் 2024இல் 474 கோடியாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த ஃபினான்ஷியல் இயர் 2025இல் நெட் ப்ராஃபிட் இன்னும் பெட்டராக இருக்கும். இந்த ஸ்டாக் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகவே இருக்குது. இந்த கம்பெனியோட ஆர்ஓஇ ஃபினான்ஷியல் இயர் 2023இல் 5.11, அதிலிருந்து 2024க்கு 8.40வாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Debt to equity ratio financial year 2024இல் 0.07. இதே இதுக்கு முந்தைய ஃபினான்ஷியல் இயரில் பார்த்தீங்கன்னா 0.11. இந்த கம்பெனியோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு ஃபினான்ஷியல் இயர் 2023இல் 292 கோடியாக இருந்தது. ஃபினான்ஷியல் 2024இல் 584.85 கோடியாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. எபிட்டா மார்ஜின் பார்த்தீங்கன்னா 9.16%லேருந்து 17.03%ஆக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த கம்பெனியோட ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 3 இயரில் 15.9%உம் 6 மந்த்ஸில் 38% ரிட்டர்னும் கொடுத்துருக்கு. இதே ஒன் இயருக்கு பார்த்துட்டிங்கன்னா 67%உம் லாஸ்ட்டு 2 இயர்ஸில் 126.8%உம் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ ஓவராலாக இந்த ஸ்டாக் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 52.47%ஆகவும், பப்ளிக் கிட்ட 28.32%உம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கிட்ட 11.03%உம், எஃப்ஐஐ ஹோல்டிங் 6.9%உம், அதர்ஸ் 0.93%உம் இருக்குது. இந்த கம்பெனியோட ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த கம்பெனிக்கு கடன் கிடையாது. EPS growth year on year பெட்டராக இருக்குது. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் இயர் ஆன் இயர் சாலிடாக இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. குவார்ட்டர் ஆன் குவார்ட்டர் ரெவன்யூ க்ரோத்துன்றது நல்லாவே இருக்குது. புக் வேல்யூ பார்த்துட்டிங்கன்னா லாஸ்ட்டு 2 இயர்ஸாக கண்டினியூஸாக இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. கம்பெனியில் ப்ரொமோட்டர் பிளட்ஜிங்கே கிடையாது.
எஃப்ஐஐஸும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் அவங்களோட ஹோல்டிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா PVC pipes, agricultural pipes and fittings, plumbing and sanitation pipes and fittings, அப்புறம் கனெக்டிங் சால்வெண்ட்ஸ் அண்ட் சிமெண்ட்ஸ், இதெல்லாம் இந்த கம்பெனி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இவங்களோட ப்ராடக்டில் பாசிட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி. எதனாலன்னு கேட்டால் very low volatile organic compounds இருக்கிறதுனால தான் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் என்விரான்மெண்டல் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. இவங்களோட மேனுஃபேக்சரிங் பிளான்ட் 3 இடத்துல இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் ரத்னகிரி அண்ட் உர்சி, குஜராத்தில் மசார், இந்த 3 இடத்துல தான் மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குது. இந்த கம்பெனியோட ஏஜ்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி 40 இயர்ஸாக இந்த மேனுஃபேக்சரிங் ப்ராசஸில் இருக்காங்க. இந்த கம்பெனியோட அதர் பிஸ்னஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபினோலெக்ஸ் கேபிள்ஸ் இவங்க தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. பிவிசி ரெசின் மேனுஃபேக்சரிங் வந்துட்டு ஜெர்மன் கம்பெனியோட டைஅப் வச்சு இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கம்பெனியோட அதர் பிஸ்னஸஸ். இந்த கம்பெனி ISO 9001 2015 certified company தான். இந்த ஷேர் ப்ரைஸு கரண்ட்டாக 317 ரூபா ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஷார்ட் டைமில் இது 280 to 270 rupees ரேஞ்சுக்கு ரீச் ஆகலாம். இங்கேருந்து அப் ட்ரெண்டில் நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 335 ருபீஸ் ரேஞ்சில் இருக்குது. இந்த ஸ்டாக்கில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போதைக்கு கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி டவுன் ட்ரெண்டில் என்ட்ரி ஆகிறது பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். இந்த